அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களான உங்களுக்கு பத்து கோடி கடன் இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை இதை செய்யுங்கள், உங்களுடைய கடன்கள் அனைத்தும் அடைபடுவதற்கான வாய்ப்பு நிறைந்து கிடைக்கும். அந்த வகையில் துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தீரா கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்றால் இந்த எளிய பரிகாரங்கள் நீங்கள் செய்வதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. அனைவரும் ஏதோ ஒரு வகையில் கடனோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சாதாரண மனிதர்கள் முதல் ஞானியர்கள் வரை அனைவரும் கடன் தீர வேண்டும் என்றுதான் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். சாதாரண மனிதர்கள் பணத்தால் ஏற்பட்ட கடனை அடைக்க அருள் செய்யும் இறைவனை வேண்டுகிறோம். அதுபோல் பெரிய ஞானிகள் பிறவி கடன் நீங்க வேண்டும் என இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். சிலரை சிலர் கடனை அடைப்பதற்காக கடுமையாக முயற்சி செய்வார்கள். ஆனால் எவ்வளவு முயன்றாலும் எவ்வளவு சம்பாதித்தாலும் கடனை அடைக்க முடியாமல் கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனையுடன் போராடி கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்டவர்கள் சில எளிய பரிகாரங்களை செய்து வந்தாலே கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட முடியும். அதாவது இந்த கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்றால் இன்றைய காலகட்டத்தில் கடன் வாங்காத மனிதர்களே இருக்க முடியாது என்பதுதான் யதார்த்தம். கடன் வாங்காமல் இருப்பதை வைத்து அளவோடு வாழ வேண்டும் என பெரியோர்கள் சொல்வார்கள். ஆனாலும் ஏதோ ஒரு காரண காரணத்திற்காக கடன் வாங்கத்தான் வேண்டியுள்ளது. அது காலப்போக்கில் பெரிதாகி தீரவே தீராத பெரும் சுமையாகியும் விடுகிறது. என்ன செய்தாலும் ஒரு பக்கம் கடன் பெருகி கொண்டே போகிறது என்பதுதான் பலரது கவலை. ஒரு பக்கம் கடன் வாங்கி மறுபடியும் கடனை அடைத்து இப்படி எல்லா பக்கமும் கடன் பெருகி கொண்டே போகிறது என்று கவலைப்படும் துலாம் ராசினியர்களான உங்களுக்கு தான் இந்த பரிகாரம். முதலில் யாருக்கெல்லாம் இந்த கடன் பிரச்சனை ஏற்படும் என்று பார்க்கும்போது ஒருவரது லக்னத்திலிருந்து ஆறாம் இடம் ருணரோக சத்துருஸ்தானம் எனப்படும் ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஆறுக்கு உடையவர் வலுப்பெற்று இருப்பதால் அந்த ஜாதகருக்கு பெருத்த கடன் உண்டாகும். மேலும் எதிரிகளாலும் நோய்களாலும் துன்பப்பட நேரிடும் என்கின்றது ஜோதிடம். எனவே கடன் வாங்கும் போது அதிகப்படியான கடன் கொடுக்கும் போதும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நல்ல நேரங்கள் கணித்த பிறகே கடனை வாங்க வேண்டும் அல்லது திரும்ப கொடுக்க வேண்டும். முடிந்தவரை விலக்கு வைத்த பிறகு கடன் கொடுக்காதீர்கள், வாங்காதீர்கள் என்கின்றது சாஸ்திரம். அந்த வகையில் துலாம் ராசினியர்கள் கடன் பிரச்சனை தீர்வதற்கான பரிகாரங்கள் என்ன என்று பார்க்கும்போது குலதெய்வ வழிபாடு முதலாவதாக அமைகிறது. முந்தைய வினைகளின் காரணமாக உண்டான கடன் தொல்லைகளிலிருந்து மீள குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு துணை செய்யும். ஆறு பௌர்ணமிகள் தொடர்ந்து குலதெய்வ வழிபாடு செய்து வந்த கடன் தொல்லை படிப்படியாக குறையும். ஆண்டுக்கு ஒரு முறை கட்டாயம் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வர வேண்டும். அது மட்டுமில்லாமல் குலதெய்வமே குலதெய்வ கோவில் தூரமாக இருப்பவர்கள் அல்லது குலதெய்வமே தெரியாதவர்கள் ஐந்து முக விளக்கு வைத்து நெய்யிட்டு தீபமேற்றி முடிந்த அளவு படையலிட்டு வழிபட வேண்டும். இப்படி ஒன்பது பௌர்ணமிகள் வழிபட்டு வந்தால் கட்டாயம் கடன்கள் அடைபடும். அது மட்டுமின்றி வரவேண்டிய கடன் பாக்கி இருந்தால் வசூலாகிவிடும். இரண்டாவதாக கோமாதா வழிபாடு. செல்வத்தின் அம்சமான கோமாதாவின் வழிபாடு உங்களை நிச்சயம் காக்கும். காலை விழித்ததும் பசுமாட்டை காண்பது தீர்வு கொடுக்கும். மேலும் ஒரு முறையாவது பசுவுக்கு கீரையும் பழமும் கொடுப்பது நல்லது. திருமகள் உரை பசுவின் பின்புறத்தை தொட்டு வணங்குவது செல்வம் சேர வழி தரும். மூன்றாவதாக குளிகை நேரம். வாங்கிய கடனில் ஒரு பங்கை குளிகை நேரம் அடையுங்கள், நிச்சயம் முழு கடனும் தீரும். அதுபோல குளிகை நேரத்தில் கடனை வாங்காதீர்கள். அடகு வைத்த நகைகளை வீடு வந்து நன்கு சுத்தம் செய்து மஞ்சள் நீரில் போட்டு பூஜை அறையில் ஒரு நாள் வைத்த பிறகே உபயோகிங்கள். நான்காவதாக விநாயகர் வழிபாடு. கணபதி அன்றாடம் விளக்கேற்றி வழிபடுங்கள். ஓம் மகா கணபதியே நம என்று கூறி மூன்று முறை தலையில் கொட்டி கொள்ளுதல் வேண்டும். சதுர்த்தி சஷ்டி நாட்களில் நெய்வேத்தியம் சமர்ப்பித்து வழிபடுங்கள், நிச்சயம் கடன் தீரும். ஐந்தாவதாக பைரவர் வழிபாடு. ருண விமோசன பைரவர் வழிபாடு கட்டாயமாக உங்களின் எல்லா கடன்களையும் தீர்க்க உதவும். அதுபோல பிரதோஷ வழிபாடு நிச்சயம் எத்தனை பெரிய கடன்களையும் படிப்படியாக தீர்க்க உதவும். பஞ்சமி தினத்தில் அம்பிகையை எண்ணி விளக்கேற்றி வழிபட்டால் கடன் பிரச்சனைகள் தீரும். வெண்கலம் அல்லது பித்தளை விளக்கு வாங்கி வசதி இல்லாத சிவாலயங்களுக்கு தானம் கொடுங்கள். ஆறாவதாக சரபேஸ்வரர் வழிபாடு. வாசை தீரவே காசு நல்குவீர் என்று திருவீழி மிழலை திருப்பதிகம் வெள்ளிக்கிழமை தோறும் ஆலயத்தில் சென்று வாசிக்க கடன் தீரும். திருநாவுக்கரசரால் அருளப்பட்ட இந்த பதிகம் திருச்சேறை என்னும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் செந்நிறை அப்பர் என்னும் சார பரமேஸ்வரர் மீது பாடப்பட்டதாகும். இந்த காலத்தில் மார்க்கண்டேய முனிவர் ருண விமோச்சன லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்து தனது பிறவி கடன் நீக்க பெற்றார் என்பது வரலாறு. அது மட்டுமில்லாமல் ஏழாவது பரிகாரமாக முருகப்பெருமான் வழிபாடு அமைகிறது. செவ்வாய் பகவானின் திருவருள் இருந்து கடன் இல்லாத வாழ்க்கை அமையும், விரய செலவுகள் குறையும் என்பார்கள். எனவே செவ்வாய் தோறும் செவ்வாயின் அதிபதியான முருகப்பெருமான் வணங்கி வேண்டலாம். சஷ்டி கவசம் பாடி சஷ்டி விரதம் இருப்பதும் கடன் சுமைகளை அறவே ஒழித்துவிடும் பெரியோர்கள் சொல்வார்கள். அந்த வகையில் துலாம் ராசினியர்களான நீங்கள் எவ்வளவு கடன் இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை தோறும் முக மிக முக்கிய ஒரு பரிகாரமான ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் கல் உப்பு நிரப்பி அதன் மேல் மிளகு வைத்து ஒரு ரூபாய் நாணயம் வைத்து பூக்கள் வைத்து செவ்வாய்க்கிழமை தோறும் அவற்றை தொடர்ந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் அல்லது ஒன்பது பௌர்ணமிகள் தொடர்ந்து வழிபட்டு வருவது நல்லது. அது மட்டுமில்லாமல் இந்த உப்பை வாரம் தோறும் மாற்றுவது மட்டுமில்லாமல் மாற்றப்பட்ட உப்பை கால்படாத இடத்தில் தண்ணீரில் கரைத்து செலுத்திவிடுங்கள். அதே போல பிரியாணி இலையில் கடன் தீர வேண்டும் அல்லது இவ்வளவு கடன் உள்ளது அவை தீர வேண்டும் என்று பிரபஞ்சத்திடம் வேண்டிக் கொண்டு அந்த இலையை தீயில் சுட்டு சாம்பலாக்கி பிரபஞ்சத்திற்கு எனக்கு இவ்வளவு பணம் கிடைத்து விட்டது என்று நன்றி கூறி இதை ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் அல்லது ஒன்பது பௌர்ணமிகள் தொடர்ந்து செய்து வரும்போது உங்களுடைய கடனை அடைப்பதற்கான வழிபிறக்கும் என்பது ஐதீகமாக உள்ளது.